ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸாக நம்ம போட்டிருந்த 4 டேஸ்க்கான நோட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நடுவில் வந்து விட்டு போனதுக்கு ரீசன் வந்து கோயில் கோயிலாக சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணுறதுக்கு கோயிலுக்கு வந்த ஓகே, அது ஒரு அர்த்தம் இருக்குது. டெட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு ஏன்டா நீ கோயிலுக்கு வந்த அப்படின்ற மாதிரி கடவுள் சொல்கிற மாதிரி ஒரு கற்பனை. ஓகே, நம்ம டிஎன்பிஎஸ்சி எப்போவுமே நம்ம ரெகுலராக லைவ் போடுவோம். லாஸ்ட்டாக ஒரு 1 வீக்காக லைவ் போடாததுக்கு ரீசன் ஒரு சில பர்சனல் காரணம். அதான் ஆல்ரெடி நான் வந்து லைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியும், லேப்டாப் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, அதனால என்னால் லைவ் போட முடியல, கமெண்ட்ஸ் என்னால் ரீட் பண்ண முடியாது. ஸோ நம்ம ரெகுலர் லைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்போவுமே கேட்குறது என்னென்னா ஜிகே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஜிகே வந்து நான் இப்போ தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நானே வந்து நோட்ஸ் எடுத்து தான் வந்து படிக்கிறேன். நான் எடுத்த நோட்ஸ் வரைக்கும் என்னென்ன நான் படித்தேன் அப்படின்றது வந்து இந்த இடத்துல போட்டிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஒரு ரிவிஷனாக எடுத்துக்கோங்க. தமிழ் சமூகம் பற்றிய ஆய்வுக்கான ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பேருக்கு தான் வந்து குட்டி டாபிக், அதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் இருக்குங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் செம்மொழி தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரெகுலராக நீங்கள் தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியான டாபிக் தான். தொல்காப்பியம், 18 மேல்கணக்கு கீழ்கணக்கு நூல்கள், 5 காப்பியங்கள். சரிங்களா? இதுதான் வந்து தமிழில் கிடைச்ச பழமையான இலக்கியங்கள். 18 மேல்கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தீங்கனாலே அது என்னென்னு வந்துடும். 18 கீழ்கணக்கு நம்ம ரெகுலராக படிக்கலாம். நம்ம டிஎன்பிஎஸ்சி இந்த முறை நமக்கு கொடுத்துருக்க போர்ஷனே 18 கீழ்கணக்கு நூல்கள் தான். 5 காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, இதுதான். நெக்ஸ்ட் கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வெட்டுகள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம ஒரு குட்டி குட்டி நோட்ஸ்ல பார்க்கலாம். எபிகிராஃபி அப்படின்றது தான் கல்வெட்டு. தமிழ் கல்வெட்டுல இந்த பிராமி கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுதான் வந்து ரொம்ப பழமையான கல்வெட்டுகளாம். இது எந்தெந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல போர்ஷனே என்னன்னா தமிழ்நாட்டுல கல்வெட்டுகள், தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் விடுதலைக்கு என்ன போராடினாங்க, தமிழ்நாட்டுல பெண்களுக்காக என்ன புரட்சி செஞ்சாங்க, தமிழ்நாட்டுல என்ன சீர்திருத்தம் பண்ணாங்க. ஸோ டாபிக் வந்து நம்ம கிளியரா இருக்கு அப்படின்னா நம்ம படிக்கிறது ஈஸியா இருக்கும். ஸோ நம்ம வெளியே இருக்கிற விஷயத்த படிக்கவே வேணாம், நம்ம புக்ல என்ன இருக்கு அப்படின்றதே நம்ம பார்த்துக்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th book, 10th social book, 9th social புக்கில் தான் பாதி போர்ஷன் இருக்கு. அதனால எனக்கு தெரிஞ்சு நம்ம படிக்கணும், தமிழை நல்லா கிளியராக செலக்ட் பண்ணி படிக்கிறீங்க. அடிஷ்னலாக நான் சோஷியல் சயின்ஸும் கிளியராக படிச்சுக்கணும், மேக்ஸை நான் ஆப்ஷனில் தான் வைக்க போகிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் இருக்கேன். அதனால நான் இப்படி படிக்கிறேன், ஏன்னா எனக்கு மேக்ஸ் வராது. தமிழ்நாட்டில் 30க்கும் மேற்பட்ட இடங்கள்ல தான் வந்து இந்த பிரமி எழுத்துக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது குகைகள்ல தான் வந்து நிறைய இடத்துல இருக்கு. அந்த குகைகள் எல்லாமே துறவிகள் வந்து தங்குற இடமா இருந்திருக்கு அப்படின்றது ஒரு பாயிண்ட். எங்கெங்க எந்தெந்த இடத்துல இந்த கல்வெட்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா மாங்குளம், முட்டுப்பட்டி, புகழூர், அரிச்சலூர். அரிச்சலூர் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். கொங்கூர், புளியங்குளம், ஜம்பை அப்படின்ற இடத்துல தமிழ் கல்வெட்டுகள் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? ஹீரோ ஸ்டோன் அப்படின்றது இந்த நடுக்கல், அதாவது இந்த போர்ல ஜெயிக்கிறவங்க, அந்த மாதிரி நான் வந்து ஒரு வீரமான ஒரு செயல் செஞ்சுட்டு நான் இறந்து போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல ஹீரோ ஸ்டோன்ஸ் அப்படின்றது இருக்கும். மாவீரர் கற்கள் அது வந்து எங்கே அதிகமாக இருக்குன்னா தேனியில் புலிமான் கோம்பை அப்படின்ற இடத்துலையும், தாத்தாப்பட்டியிலையும், அப்புறமா புதுக்கோட்டையில பொற்பனை கோட்டை அப்படின்ற இடத்துலையும் அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. மண்பாண்டங்கள் பற்றிய கல்வெட்டுகள் எங்கே அதிகமாக இருக்குன்னா தமிழ்நாட்டில் அரிக்கமேடு, அழகன்குளம், கொடுமணல், கீழடி நம்ம நிறைய படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் பானை ஓடுகள் அந்த இடத்துல அதிகமாக கண்டுபிடிச்சிருக்கு. தொல்லியல் தளங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் அதே தான், அரிக்கமேடு, அழகன்குளம், உறையூர், காஞ்சிபுரம், காவிரி பூம்பட்டினம், கொற்கை, கீழடி, கொடுமணல், கேரளாவில் பட்டணம் அப்படின்ற ஒரு இடத்துல. நெக்ஸ்ட் இந்திய தொல்லியல் துறை அது எங்க இருக்குன்னா மத்திய அரசால 1878 இந்திய புதையல் அப்படின்ற ஒரு இதுக்கு கீழே இருக்கு. தொல்பொருள் இந்திய புதையல்ன்றது ஒரு பிளேஸ் இல்லை அப்படின்றது ஒரு ஒரு பேர் வைப்பாங்கல்ல, ஒரு ஒரு சட்டத்துக்கு ஒரு ஒரு பேர், அந்த மாதிரி இதுல இருக்கு. தொல்பொருள் கலை பொக்கிஷங்களுக்கான சட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது 1972 கொண்டு வரப்பட்டது. தொல்பொருள் எச்சங்கள் பாதுகாப்பு சட்டம் 1958, இதுக்கு முன்னாடியே அது கொண்டு வரப்பட்டுருச்சு. திருக்குறளை பத்தி நம்ம TNPSC சோசியல்ல கொடுத்துருக்காங்க. நீங்க இப்ப தமிழ்ல படிக்கணும் அப்படின்னா தமிழ்ல அதோடைய புலவர் அந்த அதாவது நம்ம திருவள்ளுவர் பத்தியும் அவர் எந்த காலத்துல அதுல என்னென்ன அதிகாரங்கள் அதுக்கு ரிலேட்டடா நம்ம படிப்போம். இப்போ அதுவே சோசியல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சேம் அதே மாதிரி தான். திருக்குறள் அப்படின்றது அறம் அப்படின்றது நீதியையும், பொருள் அப்படின்றது செல்வத்தையும், இன்பம் அப்படின்றது மகிழ்ச்சியையும் கொடுக்குது. அதாவது இன்பம்ன்றது சந்தோஷம், வாழ்வியலை பத்தி. பொருட்பாலில் 7 பார்ட்ஸ் இருக்கு. அரசியல், அமைச்சு, பாதுகாப்பு, செல்வம், இராணுவம், நட்புறவு, குடிமக்கள். இதை நம்ம திருக்குறள் தமிழ்லயே படிச்சிருப்போம். ஒரு அரசனுடைய இயல்பு எப்படி இருக்கணும் அப்படின்றது 25 அதிகாரங்கள்ல சொல்லியிருக்காரு. திருக்குறள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 30-40 பேஜ் கிட்ட TNPSC கவர்மெண்ட்ல கொடுத்துருக்க நோட்ஸ்ல இருக்கு. நம்ம அவ்வளோத்தையும் படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு ஒரு அதிகாரத்துல என்னென்ன இருக்கு அப்படின்றது தான். எனக்கு தெரிஞ்சு திருக்குறள்ல தமிழ்லேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம சோஷியலுக்கு நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். திருக்குறள் ஓவராலாக பார்த்தா இந்தந்த விஷயங்கள் எல்லாமே திருக்குறள்ல முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சிக்கல் தீர்க்கும் திருக்குறளை படிச்சா, விமர்சன சிந்தனை கிடைக்கும், அது வந்து ஒரு பயனுள்ள ஒரு தகவல், ஒரு முடிவெடுக்கிற விஷயம் அதுல இருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஆக்கப்பூர்வமான சிந்தனை, படிக்க படிக்க இந்த விஷயம் இப்படியோ அப்படி யோசிக்கணுமோ அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் நமக்கு வரும். தனிப்பட்ட உறவு திறன்கள், விழிப்புணர்வு, பச்சாதாபம், மன அழுத்தத்தை எப்படி சமாளிக்கிறது, உணர்ச்சிகளை எப்படி சமாளிக்கிறது. இப்போ அடுத்து நம்ம இங்க வரோம்னு வச்சுக்கோங்களேன். விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்றது ஒரு பெரிய டாபிக். இப்போ நம்ம தமிழ்நாடு பெண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க போறாங்கங்க ஒரு 30-40 பேர்கிட்ட.
அதில் வேலு நாச்சியார் நம்ம தமிழில் படிச்சிருப்போம். வேலு நாச்சியார் வந்து நம்ம தமிழ் லெசன்லேயே படிச்சிருப்போம். அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள் இவங்க ரெண்டு பேருமே நம்ம லாஸ்ட்டாக ஒரு 3 இயர்ஸாக படிச்சுட்டு இருப்போம். ருக்மணி லட்சுமிபதி, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன், SN Sundarambal, Erode Nagammai, Moovalur Ramamirtham பற்றி 9th புக்கில் படிச்சிருப்போம். தில்லையாடி வள்ளியம்மை, சவுந்தரன் ராமச்சந்திரம், கோதை நாயகி அம்மையாள், பிச்சமுத்து அம்மையாள், வீரத்தாய் பத்மாசனி, கேப்டன் லக்ஷ்மி சாகல். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் இது மூலமாக அப்படின்னா, ஒரு ஒருத்தவங்களை பற்றி ஒரு ஒரு நோட்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ அது வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, எந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம 10th standard Tamil புக்கில் சோஷியலில் பேஜ் நம்பர் 113, அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற ஒரு லெசனுக்கு கீழே இவங்க எல்லார பற்றியும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அவங்கள பற்றின நோட்ஸ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த டாபிக் வந்து என்ன கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தவாதிகள். இந்த சமூக சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, அந்த சமூகத்தை சீர்திருத்தம் பண்ணுறவங்க அவங்களுடைய டாபிக் நம்ம 10th புக்கில் பேஜ் நம்பர் 64 ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அவரை பற்றியும் அயோத்தியதாசர் பற்றியும் கொடுத்துருக்காங்க. அயோத்தியதாசர் பற்றி நான் ஏற்கனவே 10th standard Tamil புக்கில் என்ன நோட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றத பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் ராமலிங்க அடிகளார் பற்றி ஒரு குட்டி நோட்ஸும், அடுத்து தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களை பற்றி கொடுத்துருக்காங்களே அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ராமலிங்க அடிகளார் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வள்ளலார்னு சொன்னால் இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1823லேருந்து 1874 வரைக்கும், கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காரு இவர் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கொள்கை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு பயிர் தான், அந்த பயிர் வந்து வளைஞ்சு போய் வாடி இருந்ததுன்னா அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும். ஒரு பயிர் ஒரு உயிர் அப்படின்ற மாதிரி. அப்போ அதுவே அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த பலி கொடுக்குறோம்ல, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். புலால் உண்பதை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னவர் இவர் தான். இவர் கண்டுபிடிச்சது என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜீவகாருண்யம், அதாவது செடிகள் மேல கூட அன்பு காட்டுறது அதுதான் வந்து ஜீவகாருண்யம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். இவர் உருவாக்குன சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை இவர் நிறுவிருக்காரு. அதாவது 1865. அதுக்கு அடுத்த வருஷமே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்ட்டு இந்த சங்கத்தோட பெயர் வந்து மாற்றிருக்கு. 1866 ஒரு கொடிய பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அந்த கொடிய பஞ்சத்தப்போ இவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா, 1867லேயே இவங்க இந்த ஜாதி, அவங்க அந்த ஜாதி, இவங்க இந்த மதத்தை பின்பற்றுறாங்க, இந்த மதம் அந்த மதம் அப்படின்ற வேறுபாடெல்லாம் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் இலவசமாக உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வடலூரில் ஒரு உணவகம், ஒரு இலவச உணவகத்தை நிறுவிருக்காரு. அது இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிட்டு அது இப்போ வரைக்குமே பயன்பாட்டில் தான் இருக்குது. இவர் எழுதின நூல்கள் எல்லாம் திருவருட்பா அப்படின்ற ஒரு பெயருக்குள்ள அடங்கியிருக்கு. இப்போ இந்த வீடியோவில் நான் படித்த ஒரு குட்டி குட்டி நோட்ஸ் வரைக்கும் பார்த்தேன். அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கும் தமிழகத்தில் சமூக சீர்திருத்தவாதிகளும் ஜிகேல இருக்க டாபிக் நோட்ஸை அடுத்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த சேனல் கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.